ஃபர்ஸ்ட் படம் முடிச்சிருக்கீங்க இல்லையா, இவரை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு யாரை தோணுது?
அல்டிமேட் அப்படின்னா எனக்கு அஜித் சார்.
அல்டிமேட்னா அஜித் தான், அது ரெண்டாவது. அல்டிமேட் என்றால் அஜித் சார் தான், அல்டிமேட் என்றால் தலை, that's all.
அதனால சொல்லிட்டேன், அல்டிமேட் எய்மே அஜித் சார்
ஒரு பாட்டு சீக்வன்ஸ் கூட பின்னாடி ரசிகர் மன்றம் இருக்கு இருக்குல்ல,
போட்டு இருக்கும். ஆமாம், ஆயாவக்காரன் ஒரு சாங் இருக்கு. அந்த பாட்டி வந்து தலையோட ஃபேனாக இருப்பாங்க. ஒரு ஏஜ்டான பாட்டி, அவங்க
ஒரு வயசான பாட்டி தலை ஃபேனா வராங்க கடலை படத்துல,
தலை ஃபேனாக வராங்க. ஸோ ரொம்ப ட்ரெண்டியான மொபைல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க.
டூட் பாட்டி.
ஆமாம், மாக்காப்பாவோட பாட்டி கெடுத்து வச்சது மாகாபா தான் அவங்க. அந்த அளவுக்கு அப்படியான ஒரு அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸோ அவங்க தலை ஃபேனாக இருக்கனால அவங்கள பற்றிலாம் சொல்லியிருப்பார், அதில் லிரிக்கில் கூட இருக்கும், தலை படம் பார்க்கத்தானே துடிப்பா, தலை போல வீட்டுக்குள்ளே நடிப்பா அப்படின்ட்டு.
இப்போ வந்து நிறைய படத்துல தலை ரெஃபரன்ஸ் வருது, அதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? எக்கச்சக்க படம் இப்போ வந்து ஏதோ ஒரு படத்துக்கு தலை தான் இருக்காது போஸ்டர்லயே, தலை வணங்குகிறோம் தலை அப்படின்லாம் போடுவாங்க. So there are lot of people who admire Thala.
So என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்தை சொல்லும்போது சில விஷயங்கள் நீங்கள் தவிர்க்க முடியாது. நீங்கள் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரிட்டிஷ் எடுக்கிறீங்கன்னா அதில் பின்னாடி ஒரு கோயில் பேக்ரவுண்ட் இருந்துட்டு இருக்கும், ஒரு மாட்டு வண்டி போகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு இங்கிலீஷ் பிரிட்டிஷ் பீரியட் எடுக்கிறீங்கன்னா ஒரு ட்ராம் போகும், ஒரு அந்த பழைய ஜீப் போகும். சில இயல்பான விஷயங்கள் நீங்கள் தவிர்க்கவே முடியாது. ஸோ அது மாதிரி தலை அப்படி தான் ஆகிட்டார். ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு கதையை சொல்லும்போது அது ஆமாம் அந்த கேரக்டர் இருக்கும், அது ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த ப்ராப்பர்ட்டி வச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி அவர் இருக்கார்.
ஒரு வரலாற்று பதிவா வந்து
ஸோ அதனால தான்.
he's a fixed option எல்லா இடத்துலையும்.
ஆமாம், நீங்கள் ஒரு மினி பஸ் ஒரு ஷார்ட் வச்சிங்கன்னா இளையராஜா சார் பாட்டு தான் அதில் பாடும், நீங்கள் மாற்றி கூட போட முடியாது. அதான் அந்த மூடு, அதான் டவுன் பஸ்.
அது போட்டால் தான் ஏன் டவுன் பஸ்.
ஸோ அந்த ஃபீல் கிடையாது. அது மாதிரி தலைவர் ரெஃபரன்ஸுங்கிறது தேவைப்படுது.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க